Hi guys, today Friday. So காலைல ஏஞ்சி கோலமெல்லாம் போட்டாச்சு. ஸோ நான் பால் வாங்கும் போது இல்லை, பாட்டி தான் இருந்தாங்க. அவங்க காஃபியே போட்டு வச்சுட்டாங்க. ஸோ அதை எடுத்து அப்படியே குடிக்க வேண்டியதான். சரி, கொஞ்சம் லேட்டாக எங்கள் பாட்டி நுங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை அப்படியே வெட்டி சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பண்ணோம்னா, சாமி அறையை க்ளீன் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ அந்த சாமி அறை ஃபுல்லாக டஸ்ட்டு அப்புறம் எல்லாமே இருந்துச்சு. இந்த கதிர்லாம் அதில் தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் லேட்டாக அதை காட்டுறேன், எப்படி வச்சுருக்கேன்னு நீங்களே பாருங்கள் அந்த சாமி அறையை. ஸோ இந்த நொங்கு எனக்கு சாப்பிட தெரியாது. ஸோ இந்த ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தேன். அப்புறம் காலையில் டிஃபன் வந்து ராகி சேமியா எங்கள் தாத்தாக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அவர் நான் அப்படி தனியாக சாப்பிட்டேன். ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு தேவையான எல்லாமே ப்ரிப்ரே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வாழைக்காய் பொரியல், அப்புறம் காய்கறி, அப்புறம் தயிர் இது, அப்புறம் சாதம் மட்டும் வடித்து வச்சுருந்தேன். ஸோ குருமா குழம்புக்கு தேவையான எல்லா வெஜ்ஜீஸும் வாங்கி வச்சுருந்தேன். சோயாபீன் ஊற போட்டாச்சு. ஸோ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே வச்சாச்சு. ஸோ அந்த பூ வந்து காலைல வாங்கின பூ. ஸோ ஒரு குழம்பு, அது மீன் குழம்பையும் சுட வச்சாச்சு. ஸோ அப்படியே அதை தாத்தாக்கு வச்சுட்டு ஸோ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ அப்படியே சாப்பிட்டாச்சு நம்மளும். ஸோ அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நான் தான் அரைச்சி கொடுத்தேன். அதை அப்படியே எங்கள் பாட்டி ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டாங்க. ஸோ அதை அப்படியே ஊற்றி கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இந்த ஊரில் இருக்கவங்களுக்குலாம் முடி அதிகமாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்கணும். கேட்டுட்டு லேட்டாக சொல்கிறேன். இந்த இதாங்க இந்த ரகசியம். இந்த செம்பருத்தி இலையெல்லாம் பறித்து அரைச்சி இவளுக்கு தலையில் தடவுறது தான் இவ்வளவு. பாருங்கள், இப்போதைக்கு இவ்வளோ தான் பறித்தோம். ஸோ என் ஃப்ரெண்டு கமலி வீட்டில். ஸோ அப்படியே சசியக்கா வீட்டில் போய் அந்த மிளகா மிளகாய் செடி, இந்த செம்பருத்தி செடி அவ்வளோ இது இருக்குது கொல்லையில். வாசலை விட கொல்லையில் அல அவ்வளோ இது இருக்குது. ஸோ இது சந்தன முல்லை செடி. ஸோ இதில் இருக்க இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நல்லா தக தகன்னு மின்னிச்சு. ஸோ இதை அப்படியே பறிச்சிக்கலாம், ஏன்னா தலைக்கு தானே அப்படின்ட்டு பறிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ நிறையா கலர் பூத்துருந்துச்சி. இது வந்து அந்தி மல்லி ரெட் கலர். ஸோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மூங்கி காடு போன வீடியோ காட்டினால அந்த இதில் உள்ள பாதி தான் இது. ஸோ ஃபைனலாக இவ்வளோ ஃப்ளவர்ஸ் நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ இதெல்லாம் தலைக்கு அரைச்சி குளிக்க வச்சுருக்கோம். ஸோ அப்படியே நார்த்தங்காய் பக்கத்து வீட்டில் எங்கள் பாட்டி கேட்டிருந்தாங்க போல், அதுவும் வந்துட்டு. ஸோ இது இது எங்கள் மாமா மாங்காய் அப்புறம் ஏதோ வடையோ நம்ம வாங்கி கொடுத்தாங்க எங்கேயோ நாகப்பட்டினம் போயிட்டு வந்து. ஸோ இந்த சைடு பார்த்தா எங்கள் பாட்டி சமைச்சிட்டு இருந்தாங்க தீவிரமாக. பார்த்தா பார்த்தா எங்கள் தாத்தா ஒரு மூட்டை நிறையா மறுபடியும் நொங்கு பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தாரு. சரி ஓகே வச்சிருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. சரின்ட்டு வீட்டெல்லாம் கழுவி விட்டு அந்த இதெல்லாம் பார்த்தா அந்த நெல் கதிர் வச்சு அப்புறம் அந்த சாணியை மேலே வச்சுருக்காங்களே, இது வந்து தைப்பூசத்துக்கு ஒரு இதாக பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் அப்போ இங்கே தான் இருந்தேன். ஸோ அப்போ வீடியோ எடுக்கல. ஸோ வீடெல்லாம் கழுவி விட்டாச்சு. ஏன்னா அன்றைக்கி ஃப்ரைடேனால கொஞ்சம் நீட்டாக இருக்கட்டுமேன்ட்டு கழுவி கோலம்லாம் போட்டு விட்டு வச்சுருந்தோம். ஸோ எங்கள் பாட்டி சமைச்சிட்டாங்கோ, இவ்வளோ தான் செஞ்சுருந்தாங்க.
ஸோ பாருங்கள், சரியான மழை பெய்யுது. இவங்க இவங்க உயிரை விட்டுட்டு மேலே போய் அந்த புறாக்களை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. கீழே இறங்கினா அவங்க அம்மா கழுவி கழுவி ஊற்றுவாங்கன்னு தெரியும். ஆனாலும் உயிரை கொடுத்து மேலேருந்து இறங்கி இறங்கி இவங்க மழையில நனைஞ்சு அவங்க அம்மாட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா புறா வளர்க்குறாங்க போல் தம்பிங்க. ஸோ புறாவை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. எவ்வளோ ஒரு நல்லுள்ளம். சரி ஓகே, நம்ம இந்த ஷாம்பு ரெடி பண்ணுவோன்ட்டு ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூ, அப்புறம் ஆலோவேரா, அதுக்கப்புறம் மருதாணி, அப்புறம் வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வேப்பிலை, அப்புறம் வெந்தயத்தை ஊற வச்சு போட்டுருந்தோம், அப்புறம் செம்பருத்தி இலை. ஸோ எல்லாத்தையும் நல்லா போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். எங்கள் மச்சான் நல்லா அப்ளை பண்ணுறான்ல. ஸோ அது ஊற ஊறி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் போய் வாஷ் பண்ணணுன்ட்டு அப்படியே தாயா இதுன்னு பல்லாங்குழி விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ அப்படியே மத்தியானம் டிஃபனும் சி லஞ்சை முடிச்சாச்சு. ஸோ அப்படியே ஈவினிங் நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுட்டு சாமிக்கெலாம் நல்லா பூ வச்சு ரெடி பண்ணி அதோட சாமி கும்பிட்டாச்சு. ஸோ நல்லா வாசலாக கூட்டி கோலம் போட்டுட்டு அப்படியே இங்கிட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்புறோம். ஸோ கிளம்பியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ இது நைட்டுக்கு சும்மா சாப்பிட்டது. ஸோ இதான் என் மச்சான், பாருங்கள் க்யூட்டாக இருக்கானோ. ஸோ இதான் அந்த கோவில், பூலாங்குடியில் இருக்க கோவில். ஸோ இதை நல்லா எடுத்து கட்டிருக்கலாம். ஆனாலும் அந்த சாமி இந்த மாதிரி இருக்க கோயிலில் தான் இருக்குதுன்னு சொன்னனால தான் இப்படியே வச்சுருக்காங்க. ஸோ நல்ல பவர்ஃபுல்லான சாமி, என்ன வேணுனாலும் நடக்கும். நீங்களும் வேண்டுங்க, ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க இங்கே. ஸோ அந்த செம்பருத்தி பூ கீழே இருக்குல்ல, அதான் நான் போட்ட விளக்கு. ஸோ அப்படியே சாமிக்கு ஒரு பூவை போட்டுட்டு ஒரு வேண்டுதலை போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இந்த பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். ஸோ வெளியில் வந்தால் அங்கே ஒரு அசகண்ட வீரன் சாமி போல். இதெல்லாம் ஏழு சப்தக்கன்னியர்னு சொன்னாங்க. எனக்கு தெரில, என் மச்சான் சொல்லிகிட்டு இருந்தான், அதோட வரலாறுலாம் என்னென்னு தெரில. ஸோ ஏழாச்சியம்மை ஏழு சாமி இருக்கும். அப்புறம் இது வந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேர். அப்புறம் இது வந்து அசகண்ட வீரசாமின்னு சொல்லிகிட்டு இருந்தான். சரி ஓகேன்னு பார்த்துட்டு அப்படியே சிவன் கோயிலுக்கு தாவியாச்சு. சிவன் கோயில் தான். ஸோ சாமி அங்கே இருக்குது, எடுத்து க எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து அத்தி மரத்தால் குட்டியாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த மூலஸ்தானத்தில் இருந்த அந்த பெரிய சிவன் வந்து எடுக்க முடியல, கீழே வேர் விட்டு பெருசாக வளர்ந்துருக்கு.
இதுக்கு ஒரு வரலாறு சொன்னல.
ஸோ பழைய காலத்துலேருந்தே அந்த சிவன் இருந்திருக்கு. இதை பாருங்கள், என் மச்சான் என்னமோ பண்ணிகிட்டு இருந்தான் அந்த சாமிக்கிட்ட.
இவர் தூங்கிட்டு இருக்கனால தட்டுறியா?
ஸோ நான் என்ன நினச்சேன்னா, அந்த சாமி காது கேட்குது, அதனால தான் தட்டி இது மாதிரி ஏதோ சொல்கிறாங்கன்னு நினச்சேன்.
அப்புறம்
பட் அவன் ஒரு டெஃபினேஷன் சொன்னான் அந்த சாமிக்கு.
அதனால
ஏன்னா சிவன் சொத்தை நம்ம எடுத்துகிட்டு போகிறோமா, அதை வந்து நம்ம கைத்தட்டி இங்கே பாரு என் கையில் ஒன்றுமே இல்லைன்னு காட்டணுமா. காட்டினா அவர் வந்து செக் பண்ணுவாராம், இது மாதிரி சிவன் சொத்தை நம்ம எதுவும் எடுத்துகிட்டு போகிறோமா இல்லையான்ட்டு. ஸோ சண்டிகேஸ்வரர், அதனால தான் இதை தட்டி கூப்பிடணும்னு சொல்லிகிட்டு இருந்தான்.
சூப்பர்.
ஸோ நைட்டுக்கு இட்லி ஆம்பட்டு தான். வரட்டா.